நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சில வசிய மைகள் உண்டு. வசியம் என்பது என்னன்னா, ஒருத்தர் நம் பக்கம் என்னோட பேச்சை ஒருத்தர் கேட்கணும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு 3 டைப் ஆஃப் வசிய மையம் வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான வேலை செய்யும். சில பேர் வச்ச உடனே வேலை செய்யும், சிலதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி வேலை செய்யும், சிலது டக்குன்னு வேலை செய்யும். எல்லாமே நம்பிக்கை தான், ஒரு வகையான முயற்சி. ஏன்னா வந்து தெய்வம் வந்து சில நேரத்தில் மனித ரூபத்தில் தான் ஹெல்ப் பண்ணும். மனித ரூபத்தில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆத்மா நாங்கள். அதனால் இது விற்கிறது எனக்கு வியாபாரம் இல்லை. எல்லா வகையான பொருட்களும் நாங்கள் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் சேனல்லே போடுவோம். இது ஒரு சிலருக்கு கிளிக் ஆகும், ஒரு சிலருக்கு கிளிக் ஆகாது. என்னங்க வாங்கிமான ஒன்றுமே நினைக்கிறீங்க அப்படின்றத விட முயற்சி தாங்க, எல்லாமே முயற்சி தான். இத்தனை நாளாக நடக்கும் அத்தனை நாள் நடக்கும்னு ஒருத்தன் சொல்லிட்டாங்கன்னா நம்பர் 1 ஃப்ராடுன்னு அர்த்தம். தயவுசெய்து நம்பி போய் ஏமாந்துடாதீங்க.